ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். துலாம் லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஜூலை 2 முதல் ஜூலை 11 வரை. முதல் நாள் ஜூலை 2 புதன்கிழமை நண்பகல் 11:06 கன்னி ராசியிலே சந்திரன் செல்கிறார். அஸ்த நட்சத்திரத்தில். நமக்கு 12ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். நல்ல தூக்கம், பிரயாணம், ஒரு இனிமையான சுப செலவுகள், இது போன்ற நன்மைகள் இருக்குது. அதே நேரத்தில் சில பேருக்கு சந்திரன் ஆகாத கிரகமாக இருந்தால் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். இந்த ஆகாத கிரகம் எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம ஜனன ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு 12 பாவ உபநட்சத்திரங்களை நீங்கள் கண்டறிய வேண்டும். அதில் 8ஆம் பாவத்திற்கோ 12ஆம் பாவத்திற்கோ சந்திரன் வந்தால், எப்போ சந்திரனுடைய நட்சத்திரம் வந்தாலும் நமக்கு அது அன்ஈஸியாக இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. ஜூலை 3ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 1:49 வரைக்கும் இந்த அஸ்த நட்சத்திரம். அதற்கு மேல் சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். 2 பாதம் கன்னி ராசி, 2 பாதம் Thula Rasi. செவ்வாய் இருப்பது சிம்மத்தில், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், குருவனுடைய அந்தரம் இதில் இருக்கார். அதனால் எதிர்பார்த்த நல்ல நிகழ்வுகள், எதிர்பார்த்த பிரியமானவர்களை சந்தித்தல், பொழுதுபோக்கு, திருவிழா அல்லது கோவில் காரியங்கள், ஆன்மீக பிரயாணங்கள், இது போன்ற நன்மைகள் இருக்கிறது. மேல் படிப்பு படிப்பவர்களுக்கு இன்றைக்கு ஒரு ஊக்கமும் ஆக்கமும் கண்டிப்பாக இருக்கும். பெற்றோர்களுடன் நல்ல உடன்பாடு, பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல நிகழ்வுகள் இவையெல்லாம் நடக்கும். ஜூலை 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:49 வரை இந்த சித்திரை நட்சத்திரம். அதற்கு மேல் சுவாதி நட்சத்திரம். சந்திரன் நம்முடைய ராசியில் துலா ராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ராகு நமக்கு 5ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் பயணிக்கிறபடியினால் விருப்பப்பட்ட விஷயங்கள் நடக்கும். பொழுதுபோக்குகள், சுப நிகழ்ச்சிகள், வழிபாடுகள், இறை வழிபாடுகள் மற்றும் திருமண காரியங்கள், திருமணத்திற்கு வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்பு, இது போன்ற அனைத்து விதமான குடும்ப நல காரியங்களுக்கும் நல்ல வகையில் இன்றைக்கி நன்மைகள் நடக்கக்கூடிய நல்லதொரு நாள்.
மறுநாள் ஜூலை 5ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 7:50 வரைக்குமே இந்த ராகு நட்சத்திரம் தான் இருக்குது. இந்த 5ஆம் இடத்துல ராகு குருவனுடைய நட்சத்திரத்தில் இருப்பது போல் 9ஆம் இடத்துல குரு ராகுனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கி இருக்கார். 5ம் 9ம் பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை. இதற்காக தனி பதிவுகள் வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், அதிலையும் பார்த்துக்கோங்க. ராகுவோ குருவோ 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சியான காலகட்டமே. ஆனால் உற்பத்தி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு இது சேல்ஸுக்கு கம்மியாக இருக்கும், அல்லது உற்பத்தி செய்வதற்கே சிரமமாக இருக்கும். உற்பத்தி தொழில் தடைபடும் அப்படிங்கிறதையும் மறந்துட வேண்டாம். யாருக்கெல்லாம் ராகு குரு திசை நடந்து அவங்களுக்கு 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்போ அல்லது ஜாதகத்திலேயே அது தொழிலுக்கு தடை பண்ணுற கிரகமாக அமர்ந்திருந்தால் இந்த நிகழ்வுகள் கட்டாயம் இருக்கிறதுனால அது மாதிரியான புது முயற்சிகளில் ஈடுபட நினைக்கிறவங்க உற்பத்தி தொழிலில் ஈடுபட வேண்டாம். ஜூலை 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழுதாகவுமே விசாக நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். இப்போ நேற்றைக்கு எப்படி ராகு குரு பரிவர்த்தனையும் அதே மாதிரி தான் இன்றைக்கி குருவும் ராகுவும் பரிவர்த்தனை. குரு ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் வேலையில் ஒரு ஈடுபாடு கிடைக்கும், ஒரு மதிப்பு இருக்கும், அங்கீகாரம் இருக்கும். வேலை இல்லைங்கிற பிரச்சனை தீர்ந்து வேலை கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசியில் சந்திரன் போயிடுறாரு. நமக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் சந்திரன் சனியை போல பலன் தருகிறார். சனி நமக்கு 6ஆம் இடத்துல தன்னுடைய நட்சத்திரமான சனியில் இருக்கார் மற்றும் கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஒர்க்கு காம்பினேஷன், ஒர்க்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். அதாவது புதிய வகையில் நமக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் புதிய வகையில் செய்வதற்கு உண்டான ஈடுபாடுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். மறைமுகமான எதிரிகள் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். அதில் ஒரு எதிரிகளிடமிருந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இன்றைக்கி கிடைக்கும். ஜூலை 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கடகராசியில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் புதன் புதனுடைய நட்சத்திரத்திலேயே புதனுடைய உபநட்சத்திரத்திலேயே சூரியனுடைய அந்தரத்திலே பயணிக்கிறார். அப்போ சூரியன் நமக்கு பாக்கியத்தில் இருக்கிறனால இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் நமக்கு வந்து உற்பத்தி சாராத விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு படிப்பு இருக்குது, ஒரு கன்சல்டிங் பிஸ்னஸ் இருக்குது, அது மாதிரி விஷயத்துக்கு சாதகமாக இருக்கும். பதவி ப்ரமோஷன் அப்படிங்கிற விஷயத்துக்கு நாம் இன்றைக்கி ஈடுபடக்கூடாது. காரணம், 10ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்திற்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. இது வந்து அவ்வளவு நல்லதல்ல. மாற்றத்துக்கு வேணால் நல்லது. திடீரென்று நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னா இந்த நாளில் கிடைக்கும். ஜூலை 9ஆம் தேதி புதன்கிழமை கேதுனுடைய நட்சத்திரம் தனுசு ராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. 3ஆம் வீட்டில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் மூல நட்சத்திரத்தில் இருக்கார். கேது லாபஸ்தானத்தில் இருக்கார். கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலையும் அமர்ந்து சுக்கிரன் நமக்கு வந்து 8ல் இருக்கார். நம்ம லக்னாதிபதி 8ல் இருக்கார். அவருடைய சாரத்தில் கேது இருக்கிறாருங்கிறத மறந்துட வேண்டாம். அதே நேரத்தில் 11ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாயும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்குது. அதனால் இந்த செவ்வாய் கேது இதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது நமக்கு எதிர்பார்ப்பை எமோஷனை உண்டாக்கும். அதை செய்யலாம் இதை செய்யலாம், நமக்கு பிரியமானவர்கள்ட்ட அதை ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு ஈடுபாடு, அவங்க நமக்கு சாதகமாக இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை, இதையெல்லாம் இருந்தாலும் இந்த 8ல் இருக்கிற சுக்கிரன் வந்து அதை வந்து தடை பண்ணி விட்டுறாருங்கிறத மறந்துட வேண்டாம். அதனால் சுக்கிரனுடைய தாக்கம் வந்து இன்றைக்கி இருக்கும். மறுநாள் பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரமே வருது. ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை பூராட நட்சத்திரம். சுக்கிரன் 8ல் இருக்கார். 10ஆம் அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் மற்றும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இன்றைக்கி கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க்கு, இல்லாத வேலையெல்லாம் நம்மக்கிட்டேயே கொண்டு வந்து போட்டுருவாங்க. ஒரு ஆள் லீவுன்னா அந்த ஆளுடைய வேலையும் சேர்த்து நாமளே செய்ய வேண்டியிருக்கும். அது மாதிரியான ஹார்ட் ஒர்க்கை கொடுத்துருவாங்க. உழைப்பு களைப்பு தரும், சோர்வு தரும். அதனால் அந்த சோர்வுகளிலிருந்து நீங்குவதற்கு நாம் கொஞ்சம் ரெக்கரியேஷன் பண்ணிக்கணும். யாரையாவது நண்பர்கள் கூட துணை கலைத்து ஐடியா கேட்டு சில விஷயங்களை சமாளிக்க வேண்டி வரும். ஜூலை 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திராட நட்சத்திரம். ஒரு பாதம் தனுசுலையும் 3 பாதம் மகரத்திலையும் இருக்குது. சந்திரன் 4ஆம் இடத்துலேருந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் இயங்கும்போது சூரியன் 9ஆம் இடமான மிதுனராசியில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, பெரியவர்களை சந்திக்கிறது, பூர்வீக காரியம், குலதெய்வ காரியம் மற்றும் நமக்கு தெய்வ அனுக்கிரகம், பிரியமானவர்களோடு பழகுவது, இதெல்லாமே சிறப்பாக இருக்குது.
இந்த 10 நாட்களில் நமக்கு துலா லக்னத்துக்கு ஸ்பெஷலாக என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டால், எல்லா கிரகங்களும் நல்லா இருந்தாலும் 8ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். உங்கள் ஜனன ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு பார்த்துக்கோங்க. அதில் வந்து உபநட்சத்திரமாக 8ஆம் பாவ உபநட்சத்திரமாக சுக்கிரன் வந்தால் மிக மிக வாகனங்கள்லேயும் ஆகாரங்கள்லேயும் கொடுக்கல் வாங்கல்கள்லேயும் உறவுகள்லேயும் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு லைஃப் லாங் நாம் எப்படியெல்லாம் ப்ரெடிக்ஷன் பார்த்துக்கலாம், எந்தெந்த கிரகமெல்லாம் நமக்கு சாதக பாதகங்கிறத தெரிஞ்சு வழிநடத்தி ஜோதிடத்தில் வெற்றி காணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.